Welcome to Sri samayal. இன்றைக்கி எறா குழம்பு தான் வைக்க போகிறேன். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கோங்க. ஒரு 3 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் கடுகு, ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம், கொஞ்சமாக வடகம் சேர்த்துக்கலாம். 2 வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை சேர்த்துக்கலாம். ஒரு 20 பல்லு பூண்டை இடித்து வச்சுருக்கேன். இதை சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். கருவேப்பிலை, ஒரு தக்காளியை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை சேர்த்து வதக்கிக்கலாம். கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 2 கத்திரிக்காவும் ஒரு முருங்கைக்காவும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ சேர்த்து வதக்கிக்கலாம். கொஞ்சமாக எறாவை க்ளீன் பண்ணிட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ 3 ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் தனி மிளகாய் தூள், ஒரு லெமன் சைஸ் புளியை கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கப்பால் தண்ணியும் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டே கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ மூடிட்டு குழம்பு ஒரு 15 நிமிஷம் நல்லா கொதித்து வரட்டும். அதுக்கப்புறம் பார்க்கலாம்.
இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ சூப்பரான எறா குழம்பு ரெடியாக இருக்கு பாருங்கள். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.